Pandian Store சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல்லாம் முடிஞ்சு ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஆனா இந்த சீரியல்ல இப்ப தான் பொங்கல் செலிப்ரேஷனே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, வாசல்ல தானே பொங்கல் வைக்கிறாங்க. ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா, gomathi யோட அம்மா வீடு பொங்கல் வைக்கிறாங்க. அதாவது raaji யோட அம்மா, சித்தி எல்லாம் சேர்ந்து பொங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் pandiyan அவங்கள வெறுப்பேத்துறதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா, போட்டோகிராஃபர்லாம் வாங்கி கொண்டுகிட்டு வந்து ஃபோட்டோலாம் எடுத்து பயங்கரமா வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கிறாப்ல. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம குமாரு அரசிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாப்ல. அப்படியே முகத்தாலேயே சைகையெல்லாம் காமிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க அரசியும் ரெஸ்பான்ஸ் பண்ணுது. அரசி ஆக மொத்தத்துல பெரிய ப்ராப்ளம் பண்ண போகுது அப்படிங்கிறது நல்லா தெளிவா தெரிஞ்சு போச்சு. ஸோ பொங்கல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம pandiyan வந்து என்னோட குலதெய்வ கோயிலுக்கு போக போறோம் அப்படின்னு டக்குன்னு சொல்றாப்ல. குலதெய்வம் எங்க இருக்குன்னே நமக்கு தெரியாதே, எப்படி குலதெய்வ கோயிலுக்கு போக போறீங்க அப்படின்னு சொல்றீங்கன்னு gomathi கேட்க, நேத்து எல்லாம் தெரிஞ்சு போச்சு. நேத்து குமரேசன் மாமா இந்த மாதிரி குறி கேட்க சொல்ல சொன்னாரு கருப்புசாமி கோயில்ல. அங்க போயிட்டு குறி கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுதே தான் வந்து என்னோட பெரியம்மா பொண்ணை நான் இப்பதான் பார்த்தேன். ஸோ உமையாளுங்கிறவங்க தான் என் பெரியம்மாவோட பொண்ணு. ஸோ அவங்கள பார்த்து குலதெய்வ கோயில் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். மானாமதுரையில இருக்கான். ஸோ அங்க எனக்கு நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க. எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, இப்ப பாரு எனக்கு எவ்வளோ சொந்தக்காரங்க இருக்காங்க. அதனால நாளைக்கு நம்ம குடும்பத்தோட அங்க போக போறோம் பொங்க வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க நம்ம pandiyan. pandiyan ஆக மொத்தத்துல பயங்கர சந்தோஷமா இருக்கிறாங்க. ஸோ நாளைக்கு எல்லாமே மதுரைக்கு போறாங்களாட்டுக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்க போகுதுன்னு.